இந்த அஞ்சலியோட ஆணவம் எல்லாமே இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா அடங்க போகுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு பிரியாவை இங்க கூட்டிட்டு வந்ததுக்கான காரணம் அஞ்சலியோட மனசை மாத்தணும் அப்படின்றதுக்காக தான். அதாவது மனசை மாத்தணும் அப்படின்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகிட்ட மன்னிப்பு கேட்டு ஒன்று சேர்ந்தா மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா போதாது. இதுல இன்னும் மிகப்பெரிய விஷயம் நடக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சொத்து, பத்து, பணம், பதவி இது எல்லாத்தையும் விட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசம் தான் பெருசு. சொத்தே இல்லைனாலுமே கூட, அதாவது ஏன் அதில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கிட்ட சுத்தமாக ஒத்த ரூபா பணம் இல்லைனா கூட கார்த்திக் தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இத்தனை ஏற்பாடுகளையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சலி அது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தயாராகுவா, அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்லவளா மாறுவா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. சரி, நல்லவளா மாறுறா நல்லவளா மாறல அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரியா இருந்துட்டு நம்ம கார்த்திகை உண்மையா லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சட்ட சிக்கல்ல கொண்டு போய் விட போகுது. ஒரு பக்கம் இப்போ அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த இடத்துல பிரச்சனை கிடையாது. நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு இப்போ பிளான் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியில் இப்போ அஞ்சலி நம்ம பிரியாவையும் கார்த்திகையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகி அடுத்ததான் நம்ம கௌதமும் இலக்கியாவும் நினைச்சது ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு பிரியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக எடுத்து எல்லாத்தையுமே சொல்றாங்க. பிரியா, நான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை தப்பாக வந்து கேட்கறேன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்காத. அதாவது நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்போவும் நான் சொன்ன கண்ட்ரோலில் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அந்த ஒரு டைமில் பிரியா இருந்துட்டு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா தயங்கும் போது நம்ம கார்த்தி அதாவது கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரிய வந்துடுச்சு. பிரியா இங்கே பாரு, அஞ்சலியோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ பெரிய ஏற்பாடுகளை நாங்கள் செஞ்சோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, நம்ம பிரியா வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிறாங்க இல்லை அப்படின்றதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகையும் பிரியாவையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒன்றா சேர்த்து வச்சு பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே நடந்திருக்கணும். அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பொசசிவ் ஆகி கடைசியில் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட புருஷன் சொல்லிட்டு வந்து சண்டை போட்டு கார்த்திக் கிடைக்க மாட்டாரோ அப்படின்ற நிலைமைக்கு போய் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கை வந்து கிடைக்கணும் அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி கண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறத வந்து பார்த்த உடனே இந்த அஞ்சலிக்கு பயங்கரமான ஷாக்கு. என்னடா அது நம்ம கார்த்திகடா இது அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிர்ச்சியில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. அதாவது எங்கடா இவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காரு பங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா லேசுப்பட்டவ கிடையாது. இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமியும் இலக்கியாவையும் அழிக்கிறதுக்கு தான் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி போயிட்டு இருக்கா. இதுக்கு நடுவில் தான் இப்போ கார்த்திக் பிரியா ரெண்டு பேரையும் பார்த்து பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டு நேரா உள்ள பூந்து வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் கிட்ட சண்டை போட போறாங்க. ஆனா இந்த ஒரு சண்டையினால என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிரியா கிட்ட நம்ம கார்த்திக் வந்துட்டு தன்னோட வாழ்க்கையில நடந்தது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா உங்கள லவ் பண்ணலாம், அதாவது கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா, பிரியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்க போறாங்க. இது உண்மையிலேயே அஞ்சலிக்கு இன்னும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக போகுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த அஞ்சலி எப்பவுமே திருந்தவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம கௌதமும் இலக்கியாவும் நம்பிக்கிட்டு இருக்க ஒரு நம்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வீண் போகாது. அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா திருந்திருவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். போய் tata, see you, thanks for வாட்சிங்.